A D S Tamil info நேயர்களுக்கு வணக்கம். மங்களம் தரும் மகா சிவராத்திரி வழிபாடு. சிவராத்திரி சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு செய்வது, இந்த வருடம் சிவராத்திரி எப்பொழுது வருகிறது போன்ற தகவல்களை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி என்பது சிவனுக்கான இரவு. அந்த சிவராத்திரி ஐந்து வகையாக கூறப்பட்டுள்ளது. ஒன்று நித்திய சிவராத்திரி, ரெண்டு பட்ச சிவராத்திரி, மூணு மாத சிவராத்திரி, நாலு யோக சிவராத்திரி, ஐந்து மகா சிவராத்திரி. எல்லா வகையான சிவராத்திரிகளிலும் மேலானதும் வருடம் ஒரு முறை மட்டுமே வருவதும் அனைத்து விதமான பாவங்களையும் நீக்கி நல்வாழ்வை தருவதும் எல்லா நலன்களையும் தரக்கூடியதுமான வார்த்தைகளால் விவரிக்க முடியாத பெருமை பெற்றதுதான் மகா சிவராத்திரி. இந்த வருடம் மகா சிவராத்திரி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வருகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்தால் ஆண்டு முழுவதும் சிவாலயம் சென்று வழிபாடு செய்த புண்ணிய பலன் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று சிவ தரிசனம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவை பல மடங்கு புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அபிஷேகம் மற்றும் பூஜைக்கு நம்மால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இந்த ஒவ்வொரு அபிஷேகப் பொருளும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாகும். பால் நீண்ட ஆயுளை தரும். நெய் மோட்ச நிலையை தரும். தயிர் நல்ல குழந்தைகளை தரும். தேன் இனிமையான குரல் கொடுக்கிறது. அரிசி பொடி கடன்களிலிருந்து விடுப விடுபட வைக்கிறது. கரும்பு சாறு நல்ல ஆரோக்கியத்தை தரும். பஞ்சாமிர்தம் செல்வத்தை தரும். எலுமிச்சை மரண பயத்தை நீக்குகிறது. சர்க்கரை பகையை நீக்கும். தேங்காய் மகிழ்ச்சியை தருகிறது. சமைத்த அரிசி கம்பீரமான வாழ்க்கையை அளிக்கிறது. சந்தனம் மகாலட்சுமியின் அருளை தரும். அதேபோல் சிவபூஜைக்கு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாகும். அதனால் நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதற்கு ஏற்ற பொருளை வாங்கி கொடுப்பது சிறப்பு. சிவனுக்கு உகந்த மலர்கள் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. மகா சிவராத்திரி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும்? சிவராத்திரி அன்று காலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீர் அணிந்து சிவநாமத்தை சொல்லியபடி இருக்க வேண்டும். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்யலாம். நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலையில் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள சிவாலயம் சென்று அங்கு நடைபெறும் மகா சிவராத்திரி வழிபாட்டில் இரவு முழுவதும் கண்விழித்து கலந்து கொள்ள வேண்டும். கோயிலில் நடைபெறும் நான்கு ஜாம பூஜைகளிலும் தவறாமல் பங்கேற்று வழிபாடு செய்வது சிறப்பு. மறுநாள் காலை உங்கள் வீட்டிற்கு வந்து நீராடி உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி எம்பெருமான் ஈசனை வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்யும் விதமாக உணவை எடுத்துக்கொள்ளலாம்.
sivaratri நாளில் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஜாம பூஜை முடிந்த பிறகும் தண்ணீர், பால், பழங்களை உண்ணலாம். sivaratri நாளில் சிவபெருமானின் பாராயண பாடல்களை ஓத வேண்டும். அன்றைய தினம் சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டிய மிக முக்கியமான சிவனின் எட்டு நாமாக்களை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் நம சிவாய, ஓம் ஸ்ரீ பவாய நமக, ஓம் ஸ்ரீ சர்வாய நமக, ஓம் ஸ்ரீ ருத்ராய நமக, ஓம் ஸ்ரீ பசுபதையே நமக, ஓம் ஸ்ரீ உக்ராய நமக, ஓம் ஸ்ரீ மகாதேவாய நமக, ஓம் ஸ்ரீ பீமாய நமக, ஓம் ஸ்ரீ ஈசானாய நமக. அல்லது ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாமல் ஜபித்து கொண்டே இருக்கலாம். இருள்மயமான உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாற அனைவரும் இந்த sivaratri விரதத்தை தவறாமல் மேற்கொள்ளவும். sivaratri அன்று நள்ளிரவில் பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி வரை லிங்கோத்பவர் காலமாகும். அந்த நேரத்தில் சிவபெருமானின் ஆலயங்களில் லிங்கோத்பவருக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். அந்த பூஜையில் தவறாமல் கலந்து கொண்டு வழிபாடு செய்தால் ஏராளமான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் இந்த மகா sivaratri வழிபாட்டை செய்து ஈசனருள் பெற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.